எப்படி மலரே, இந்த ஹோட்டல் பிடிச்சிருக்கா? இங்கேயே சாப்பிடலாம் நம்ம.
ஆண்டி, இந்த ஹோட்டல் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும் போலயே.
நல்லா சோறு சாப்பிடணும்னா அப்புறம் இப்படிலாம் வந்து தான் ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது? ஏதோ ஒரு நாள் சாப்பிட்றோம், நல்லா பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு போவோம். உட்காருங்க பேசாம. அத்தா உட்காருங்க அத்தா, சாப்பிடுவோம். ஆமாண்டி, இது கடை கடையாக சுற்றிட்டு இப்போ பெரிய ஹோட்டலுக்கு வந்திருக்காளுங்க சாப்பிட்றதுக்கு. ஏடி பக்கத்துலேயே ஏதோ சின்ன கடையை பார்த்து சாப்பிட்டு போனால் ஆகாத உங்களுக்கு? ஏண்டி என் பையன் காசு இப்படி கரியாக்குறீங்க? இங்கெல்லாம் எமுட்டு வேலை சொல்லுவாங்களோ யாருக்கு தெரியும்? ஆ, உட்காரத்துக்கு சோஃபா, டைல்ஸ், கல், ஏசி, என்னென்னலாம் இருக்குது. என் பையன் சொத்தே எழுதி வச்சிருவா போல. அத்தை இல்லத்த, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சின்ன பொண்ணு தான் கூட்டிகிட்டு வந்தா. அப்போ சொன்னா வந்துடுவே நீ. நீங்கள் சொல்கிறீங்கன்னு உங்கள் பின்னாடியே வந்தேன் பாரு. என்ன அடிக்கணும் செருப்பாளியே? ஏன் அப்புறம் யோசிக்கிறீங்க? எடுத்து அடிச்சுக்கோங்க. சின்ன பொண்ணு அப்படிலாம் சொல்லக்கூடாது, கம்முன்னு இரு கொஞ்ச நேரம். பார்க்குறேன்டி, அவள் பேசுகிறதோ நீ சமாதானப்படுத்துறதோ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். வீட்டுக்கு வா, உங்களுக்கு இருக்கு.
ஐயோ பாட்டி, வெளியிலலாம் இந்த டைமுக்கு சாப்பாடு கிடைக்காது சின்ன கடையில், சரிங்களா? நீங்கள் இங்கேயே உட்காருங்க, சாப்பிட்டு போவோம்.
ஆமாம் ஆமாம், உட்காருங்க, சாப்பிட்டு போவோம். எல்லாரும் சொல்கிறோமில்ல, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? நான் வேணால் பில் பே பண்ணுறேன், நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க. அப்போ சரி, நீயே பில் பே பண்ணு, நாங்கள் எல்லாம் இஷ்டத்துக்கு சாப்பிட்டு கிளம்புறோம். அதானே உங்களுக்கு வேணும்? சரி உட்காருங்க. நம்ம மலர் கல்யாணத்துக்கு நான் ட்ரீட் கொடுத்ததா இருக்கட்டும், அவள் தான் கொடுக்கணும். பரவாயில்ல, பிள்ளைக்கு நான் கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? உட்காந்து சாப்பிடுங்க. மலரே போய் உட்காரு போ. அட எவ்வளோ நிறைய பின்னாடியே கை பிடிச்சிட்டு நிற்பீங்க? போய் உட்காருங்க சாவிக்கா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அட போங்க, முன்னாடி போங்க. இந்தப்பா வெயிட்ரே, கொஞ்சம் சீக்கிரம் இந்த பக்கம் வா.
சொல்லுங்கள் மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
மலரே உனக்கு என்ன வேணும்?
ஐயோ ஆண்டி, நீங்களே ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்கள்.
நீ தானடி அம்மா பில்லு பே பண்ண போற, நீயே பார்த்து ஏதாவது ஒன்று வாங்கி கொடு. ஓ அப்படியா, சரி சரி. அப்போ நல்லா சுட சுட சாப்பாடு, அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் வறுவல், முட்டை, அப்புறம் மட்டன் குழம்பு எல்லாத்தையும் போய் எடுத்துப்பா. அப்புறம் ஸ்வீட்டாக என்ன இருக்கு?
மேடம் பாயாசம், குலோப்ஜாம், ஐஸ்கிரீம் இந்த மாதிரிலாம் இருக்குங்க மேம்.
அப்படியா? இந்த ஐஸ்கிரீம்லாம் வேணாம், இந்த பாயாசமும் குலோப் ஜாமுனும் அப்படியே எடுத்துட்டு வந்துரு.
ஓகே மேடம், வேறு ஏதாவது வேணும்னாலும் கூப்பிடுங்க.
என்ன மலரே, நான் சொல்கிற ஐட்டம்லாம் ஓகே இல்லை? ஓகே தான், ஓகே தான். நான் கூட தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் வாங்கி தந்து ஏமாத்திடுவேன்னு நினச்சேன், பரவாயில்ல. அப்புறம் எல்லாரும் உங்களை மாதிரியே இருக்க முடியுமா பாட்டி? இந்த சின்ன பொண்ணு வேற அத்தை இப்படி கடுப்பேத்திட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நம்மள தானே செய்யும் வீட்டுக்கு போனா.
ம். என்னடி ஆத்தா, சாப்பாடு வருமா? விடிஞ்சிரும் போலையே. வரும், ஆனால் வராது. <laughs> அட வெயிட் பண்ணுங்க, வந்துடும்.
சாப்பிட்டுட்டு இருக்கு மேடம், பின்னாடியே எல்லா டிஷ்ஷும் வருது.
என்னடி இது? போயும் போயும் முதல்ல குலாப் ஜாமுன் கொண்டு வராங்க, சாப்பாடு கொண்டு வராம. முதல்ல அப்படி தான் கொடுப்பாங்க, ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்போம். அம்மா அது என்னது? அது வந்து சிக்கன் மாதிரி தெரியலையே.
மேடம், இது வந்து காடை ஃப்ரை. நீங்கள் இத்தனை டிஷ் ஆர்டர் பண்ணதுனால இது உங்களுக்கு ஃப்ரீ.
ஓ அப்படியா, பரவாயில்லையே, நல்லா தான் ஆஃபர் கொடுக்குறீங்க. சரி சரி. ஆமாம், பிரியாணி இல்லாமல் எப்படி நம்ம மலர் சாப்பிட்றது? ஒரு பேக்கெட் பிரியாணியும் கொண்டு வந்துருங்க.
Okay madam.
ஐயோ ஆண்டி, இதெல்லாம் பத்தாம பிரியாணி வேறையா?
பிரியாணியே நம்ம மறந்துட்டு மற்றதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம் பாரு. நம்மளுடைய ஃபேவரட் ஃபுட்டே அதுதானே.
மேடம், எல்லாமே கொண்டு வந்தாச்சு. இந்த பிரியாணிக்கு இந்த முட்டை ஃப்ரீ. ஓகேவா? சாப்பிடுங்க.
ஓகே ஓகே தான். என்ன மலரே, ஆரம்பிப்போமா?
அத்தை காமெடி பண்ணாதீங்க. எதுக்கு இவ்வளோ டிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
பின்ன அத்தையா இருந்துட்டு உனக்கு நான் ட்ரீட் கொடுக்கல எப்படி? நாளைக்கு நீ கல்யாணம் ஆகி போயிடுவேன், அப்புறம் நான் உன்னை எப்போ மீட் பண்ணுறது சொல்லு? இந்த விருந்தை நீ மறக்கவே கூடாது. உன் வாழ்க்கையில் யாரும் உனக்கு இப்படி விருந்து வச்சிருக்க மாட்டாங்க. அது இந்த அத்தையாக தான் சின்ன பொண்ணாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், பெரிய ட்ரீட்டு தான். சரி சரி, போதும், எல்லாரும் வாய் அடிச்சது, சாப்பிடுவான். அட சாவியக்கா, நீங்கள் ஷாக்கானது போதும், சாப்பிடுங்க. ஏண்டி சின்ன பொண்ணு, எமுட்டு ஆர்டர் பண்ணி வச்சிருக்கியே, காசு வச்சிருக்கியா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க? ஏன்டி நீங்கள் இப்படி கேள்வி கேட்டிருக்க கூடாது. எனக்கு வெரி இன்சல்ட் ஆயிருக்கு பாருங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சாப்பிட்டீங்க எல்லாரும். அட அட, இது என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. இந்த ஹோட்டல் கடையை மறக்கவே கூடாது. என்ன பேர் மறந்து போயிட்டுமே.
எனக்கும் மறந்துருச்சு ஆண்டி. நம்ம வெளியே போகும்போது கண்டிப்பாக பார்த்துட்டு போவோம்.
ஆ ஆமாம் பிள்ளை, ஞாபகப்படுத்து. எல்லாரும் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும் சரியா? எல்லாத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிட்டு முடிங்க. வயிறு நம்புற வரைக்கும் தான் சாப்பிட முடியும். அதெல்லாம் சாப்பிட்லாம், சாப்பிடுங்க. யாராவது நேரத்தில் கால் பண்ணுறது? ஹலோ, ஆ சொல்லுடி கவிதா, எது கால் பண்ண? என்னது தண்ணி வருதா? நான் அதுவும் நல்ல தண்ணியா? ஐயோ, நான் வேற இங்கே இப்போ வெளியே இருக்கிறேன்னு எப்படி நான் நல்லா தண்ணி பிடிக்கிறது? சரிம்மா, வந்து எவ்வளோ நேரம் இருக்கும்?
சின்ன பொண்ணே, நல்ல தண்ணி இப்போ தான் வந்து 5 நிமிஷம் தான் ஆகுது. இது தண்ணி 3 மணி நேரம் வரும். நீ வந்து உடனே வந்தால் கூட பிடிச்சிடலாம். இங்கே தான் நடக்கிற கூத்து உனக்கே தெரியுமே. இல்லைனா கூட நானே உனக்கு பிடிச்சி வச்சிருவேன் சரியா? அது இல்லாமல் சாவி வேறு பூட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குது. அப்புறம் எப்படி உனக்கு பிடிக்கிறது? நீயே வந்து பிடிச்சாதான் உண்டு.
ஐயோ சரி சரி, நான் உடனே எப்படி கிளம்பி வர பார்க்குறேன். தண்ணி வேறு சுத்தமாக இல்லை வீட்டில், குடிக்கிறதுக்கு இப்போ பிடிச்சாதான் உண்டு. அது 2 மணி நேரம் வருதா 3 மணி நேரம் வருதான்னு தெரியல. சரி சரி, நீங்கள் பிடிச்சிட்டே இருங்க, நான் சட்டுப்பட்டுன்னு கிளம்பி வந்துடுறேன்.
சரி சின்ன பொண்ணே, சீக்கிரம் வர வழியை பாரு.
எங்கேயாவது வெளியே வந்தாதான் ஏதோ ஒன்று நடக்கும். நிம்மதியாக சாப்பிட கூட முடியல.
ஒரே நிமிஷம் எல்லாருக்கும் பாருங்க. நானே எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு, நான் அவசரமாக போய் ஆகணும். நல்ல தண்ணி வருதாம்மா, போய் பிடிச்சிக்கிட்டா தான் உண்டு. இல்லைன்னா நாளைக்கு நான் தண்ணிக்கு என்ன பண்ணுறது குடிக்கிறதுக்கு? பாவம் என் பிள்ளைங்களும் தண்ணி இல்லாமல் போக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரியா, நீங்களும் சாப்பிட்டுட்டே இருங்க. ஏன்னா எனக்கு சாப்பிட்ட வரைக்கும் போதும், எனக்கு பசி போயிடுச்சு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சரியா? என்னது வீட்டுக்கு கிளம்புறியா? எவ்வளோத்தையும் ஆர்டர் பண்ணி வச்சுட்டு காசு எவ்வளோ கொடுப்பா? அடச்சே, இதான் உங்கள் பிரச்சனையா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன் பாசத்தில் சொல்கிறீங்களான்னு. காசு தானே நான் கொடுத்துட்டு போகிறேன், நீங்களாம் பொறுமையாக சாப்பிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு போய் சேருங்க. இந்த மலரு, வீட்டுக்கு போன வாட்டி எனக்கு கால் பண்ணி சொல்ல ஆண்டிக்கு மறக்காம. சின்ன பொண்ணு, நீ இப்போ தான் சாப்பிட்ட, கொஞ்சம் தான் சாப்பிட்ட, அதுக்குள்ளே போகிறேங்கிற, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு போ. அதெல்லாம் இல்லை சாவியக்கா, நான் இப்போ உடனே கிளம்பி ஆகணும். இப்போவே போனால் தான் போய் தண்ணி பிடிக்க முடியும். சரிங்களா? நான் சாப்பிட்ட வரைக்கும் போதும், நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட முடியலன்னா இதான் பாருங்க, அந்த தம்பியை கூப்பிட்டு பார்சல் பண்ண சொல்லி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. சரியா? சரி அப்படிங்கிற, சரி சரி, மித்தம் உனக்குன்னு நாங்கள் கொஞ்சம் பார்சல் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறோம், நீ வீட்டில் வச்சு சாப்பிடு.
ஆண்டி போயே ஆகணுமா?
அட ஆமாம் மலர் பிள்ளை, தண்ணி பிடிக்காம எப்படி? அதனால தண்ணி.
சரி ஆண்டி, போயிட்டு வாங்க.
மலர் பிள்ளை, இந்த காசு பொடி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கேட்பாங்க, அப்போ கொடுத்துரு.
சரிங்க ஆண்டி.
சரி சரி, நான் கிளம்புறேன். எல்லாரும் சாப்பிட்டு பொறுமையாக வந்து சேருங்க. மலர் பிள்ளை பார்த்து பத்திரமா அம்மாவே பாட்டியை கூட்டிகிட்டு வா. அப்புறம் பையங்க பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடு.
ஆ சரிங்க ஆண்டி, பையன் அம்மா கிட்ட தான் இருக்கு அந்த பக்கம். நாங்கள் வந்துடுறோம், நீங்கள் போங்க.
என்ன பண்ணு, பார்த்து போ. சரிங்க சாவிக்கா, வரேங்கம்மா. ஆ கிளம்பு கிளம்பு. அடேங்க அப்பா, என்ன ஒரு பெருந்தன்மை அந்த பாட்டிக்கு. என்னடி சாவி, சின்ன பொண்ணு இருக்கிற தைரியத்தில் என்ன நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? இப்போ அவ இல்லை, என்ன பண்ண போறீங்க? வீட்டுக்கு வாங்க பேசிக்கிறேன். எதா இருந்தாலும் என் பையன் வந்ததுக்கப்புறம் தான் பேசும். அத்தை இல்லைத்த, அவ்வளோதான் பஸ்ஸில் வந்தா, நான் கூப்பிடவே இல்லத்த. அவ்வளோதான் பேசிட்டு அப்புறம் நம்ம கூட வந்தா. ரொம்ப நல்ல பொண்ணு சின்ன பொண்ணு. பாருங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு எவ்வளோ வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கா. யார் இந்த காலத்தில் இப்படி வாங்கி தருவாங்க? சாப்பாட்டையும் வாங்கி கொடுத்து காய்ச்சியும் கையில் கொடுத்துட்டு போயிருக்கா அத்தை. அவ மனசு உங்களுக்கு புரியல. ஆ புரியுது புரியுது நல்லாவே. போனால் போதுன்னு விட்றேன். சாப்பாடு வாங்கி கொடுத்தனால தப்பிச்சிட்டான், இல்லைன்னா அவ்வளோ ஒரு வழி பண்ணியிருப்பேன்.
சின்ன பொண்ணு ஆண்டி கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது பாட்டி, உங்களால். சாப்பிடுங்க.